சண்டே ஆச்சு என்றால் எங்கள் ஆத்தா பண்ணுற நைட்டு வேலை கண்டிப்பாக என்ன நடக்குதோ இந்த விஷயத்த பண்ணிடுவாங்க. என்ன இருந்தாலும் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு.
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு.
ஸோ அதனால் ராத்திரி ஆனவுடன்
பல் விளக்க வேண்டும்.
சரி சுத்து. ஏ ஆள் ஆளுக்கு ஃபோன். இந்த நைட்டு பாருங்க. டேய் ம் ஏம்மா என்னம்மா சுற்றுற? உன் பேரனுங்க உன்னை விட வளர்ந்துட்டானுங்க.
அவ்வளவுதான்.
எங்கள் ஆத்தா ஏன்னா இந்த சுற்றுற வரைக்கும் வாயை திறக்காது.
வாய் திறக்கக்கூடாது என்று சட்டம் உள்ளது.
அடுத்து இங்கே வரேன். இவன் கொஞ்சம் உட்காந்து தான் இருந்தா என்ன, அது எப்படி சுற்றும்? ம் பார்த்தீங்களா, நான் தான் மூத்தவ, ஆனால் எனக்கு தான் லாஸ்ட்டாக எங்கள் ஆத்தா சுற்றுது. இருக்கிற கண்ணெல்லாம் எனக்கு தான் பட்டிருக்கும் அப்படின்னு. சரி, ஓகே ஓகே, நன்றிகள் பல. பாய்.